நாட்டு கோழி வளர்க்குறோம் ப்ரோ. இப்போ லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணிட்டேன். Thank you, thank you. Hi. வணக்கம் ஆண்டி. போட்டு ஹாய் ஹாய் ஹாய். வணக்கம் ஆண்டி. சிஸ்டர், ஒரு ஹெல்ப்பு கேட்டேன், நீங்கள் சொல்லவே இல்லை. ஓகே, நீங்கள் அனுப்புனதா? நான் வாட்ஸ்அப் ஆன் பண்ணவே இல்லை. சொல்லுங்கள், இப்போ நான் சொல்கிறேன். என்ன பண்ணுற? லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, பண்ணிடலாம். Hi aunty. நமக்கு மானாமதுரை. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. அது எனக்கு தெரியுங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணாம். Hi aunty, hi. Hi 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 ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாரும் ஹாய். நீ தான் சாப்பிடணுங்க. 1 மணி தானே ஆகுது. அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன், அம்மா வீட்டில் இருக்கேன். Thank you sir, thank you. ஐந்தாவது லைக் போட்டுட்டேம்மா. Thank you sir, thank you.
நாங்களே வேலை இல்லாமல் தான் உட்காந்து இருக்கோம். நாட்டுக்கோழி பண்ணை வைத்திருக்கீங்களாம்மா? ஆமாம் ஆமாம். நல்லா கமாண்டு கூட வாசிக்க முடியாமல் போயிருங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
நீ பார்க்கும் பெயர் வீசும்.
ஆமாங்க ஆமாங்க. ஒரு ஃபோன் வந்துச்சு, கட் பண்ணி விட்டு வந்தேன். நாட்டுக்கோழி பண்ணை வைத்திருக்கீங்களாம்மா? ஆமாம், வந்து வச்சுருக்கோம் நாங்கள்.
மனசுல பூங்காற்று, நீ பார்க்கும் திசையில்
ஒரு கிலோ நாட்டுக்கோழி எவ்வளோம்மா? 500 ரூபாய்க்கு போகுது. எங்களுக்கே வேலை இல்லைங்க. 500லேருந்து 600 வரைக்கும் போகுது. நாங்கள் கோழி குஞ்சுலேயே விற்றுறதுனால என்ன சொல்கிறது, அந்த ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரி கணக்கில் விற்கிறோம்.
மனசுல பூங்காற்று, நீ பார்க்கும் திசையில்.
நீங்கள் ஒன்றும் பார்த்துக்க வேணாம், நாங்களே பார்த்துக்குவோம். நான் ஐடி கொண்டு வரேன் நான்.
மனசுல பூங்காற்று.
Thank you thank you. 6 like வந்து நன்றாக பார்ப்பேன். ஐடி கொண்டு வரேன். எங்களுக்கு தேவையில்லைங்க, வேலையே இல்லைங்க இங்கே.